மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். Maayan Mayam தொடர்ந்து நவ கிரகங்களுடைய பெயர்ச்சி மட்டுமல்ல, மாத ஜோதிடமும் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். திருத்தணியில் அமைந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் அமைவதற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு தான் காரணம். அந்த புண்ணிய பலன் முழுமையாக கிடைக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4, உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 3 முறை சோழி உருட்டி அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய பலனை கேட்டு 2025 சனி பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா Sani Bhagavan உடைய பெயர்ச்சி மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் விரய சனியாக இருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக கடுமையான விரயத்தை தந்து விட்டார். அத்தனை விரயமும் மருத்துவம் சார்ந்து அமைந்தது தான் ஒரு வியப்பு. வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் படாத பாடுபட்டீர்கள். யாரை நம்புவது நம்பாத போவது என்றெல்லாம் கலங்கி போனீர்கள். 2025 மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக வருகின்றார். ஜென்ம சனியாக Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த 2025 2024 Sani Bhagavan உடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 7 10, 3ஆக மேஷத்தையும் 7ஆக சிம்மத்தையும் 10ஆக விருச்சிகத்தையும் பார்வையிட்டார். 2025 இவர் பார்வை யார் மீது படப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 3ஆக ரிஷபத்தையும் 7ஆக கன்னியையும் 10ஆக தனுசுவின் மீதும் தன்னுடைய பார்வையை பதிய வைக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் 2025. 3 பெயர்ச்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி முதன்மையாக வரக்கூடியது சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம். ஒரு நீதி அரசர், ஒரு தர்ம தேவதை என்றே இவரை நான் சொல்வேன். இவரை மாதிரி ஒரு துணைவன் யாரும் கிடையாதுங்க. அனுபவத்துல நல்ல மனசும் நல்ல உடலும் சரியா வச்சுக்கிட்டவனுக்கு இவர் ஒரு நல்ல சகோதரன் மாதிரி. அந்த வகையில் 2025 சனி பெயர்ச்சியில மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும், அதுக்கு முன்னால் ஒரு விஷயம் நான் சொல்லணும், சொல்லியாக வேண்டும். பலன் சொல்வதை விட பக்குவம் சொல்ல வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். Sani Bhagavan எங்கு போகின்றார் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். எங்கு சென்று 2 வருஷம் இருக்க போறார் தான் பார்க்க போறோம். அந்த வகையில் அவர் மீனத்துக்கு போறார். மீனம் யாருன்னா குருவினுடைய வீடு. ஏற்கனவே அங்கே 5 பேர் உட்கார்ந்துருக்காங்க.
அந்த 5ஓடு இவர் 6ஆக போது அமைகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு 2025. கவலையே பட வேண்டாம். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாக போகின்றார். பூமிகாரகன் ரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். புதனோ வக்ர நிவர்த்தியாகி அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்தில் அங்கு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு மீனத்திலிருந்து கும்பம் நோக்கி வரப்போகின்றார்கள். எத்தனை நிகழ்வுகள் இந்த 2025. அந்த வகையில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒன்று முதல்ல நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். முதல்ல ஒரு ஏன்னா அனுபவம் கிட்டத்தட்ட ஒரு 74 வயதை கடந்து போனதில் கூட இந்த ஜோதிட வாழ்க்கையில் அது சோழி பிரசன்னம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா எதை நம்புவது? Sani Bhagavan பெயர்ச்சி ஆகிவிட்டார் மார்ச் மாதம் 29ஆம் தேதி. திருக்கணித பிரகாரம் இல்லை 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 ஒரு வருஷம் இருக்கு வாக்கிய பிரகாரம், அதெல்லாம் வேண்டாங்க. Sani Bhagavan பெயர்ச்சி ஆகிவிட்டார். என்ன முன்ன பின்ன காலங்கள் வித்தியாசப்படுது. ஆனால் சோழி பிரசன்னம் என்று பிரசன்ன ஜோதிடம். பிரசன்ன ஜோதிடம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாக்கியமும் திருக்கணிதம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதைத்தான் நான் உங்களுக்கு நலனுக்காக சொல்லிட்டு வரேன். மாயன் மயல்ல இந்த சோழி பிரசன்னத்தின் மூலமாக Sani Bhagavan பயிற்சி ஆகிவிட்டார். அவருடைய பலன் தரப்போகின்றார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த காலம் மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் விரய சனியாக பலன் தந்தாலும் கூட அதை சுப செலவாக மாற்றிக்கிட்டாங்க. விரயமாக இருந்தாலும் கூட அதை சுபபலமாக மாற்றி சொல்லினேன் என்னை சந்தித்தவர்கள். அதை சுப இதாக மாற்றி மிகப்பெரிய இழப்பை தவிர்த்து விட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஜென்ம சனி, என்னுடைய அனுபவம், இந்த ஜென்ம சனி என்பதெல்லாம் நல்லவனை கெட்டவன் நமக்கு புரியாதுங்க. நம்ம எது இருந்தாலும் நம்ம எரியாமல் எடுத்து கொடுத்து விடுவோம். ஆணை விட இந்த மீனராசி இருக்கக்கூடிய பெண்கள் எளிதில் ஏமாற்றப்பட்டு விடலாம். கவனமாக இருங்க. ஒரு வேலியில சேலை பட்டுடுச்சுன்னா பாதிப்பு யாருக்கு? நமக்கு தானே. காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் ஒரு எந்த முடிவு எடுத்தாலும் அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய பெண் சகோதரிகளெல்லாம் மிக மிக கவனமாக இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அப்படியே தான், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஜென்ம சனி என்னுடைய அனுபவத்தில் விரய சனியாக இருந்தாலும் ஜென்ம சனியாக இருந்தாலும் பாத சனியாக இருந்தாலும் கண்டக சனியாக இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அத்தனையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சக்திக்கு உண்டு. இந்த உடம்பு மனோபலம், தெய்வ பலம், தெய்வ பலம். இந்த காலகட்டத்தில் இரண்டு பலம் குறைந்த நிலை தான். குறைந்த நிலையை தரும் தந்திருக்கு. அது யாரு? உடல் ரீதியாக தேக பலம்.
மனோபலம் ரெண்டுமே குறைஞ்சு போச்சு. போராடி பார்த்து விட்டேன், ஓய்ந்து விட்டேன், எத்தனை முன்னேற்றமும் என் வாழ்க்கையில கிடைப்பவர்களாம் கவலையே படாதீங்க. தெய்வ பலம், அதாவது தெய்வ பலத்துக்கு உதாரணம் சொன்னா 100 பேருங்க கௌரவர்கள், 5 பேருங்க பாண்டவர்கள். இந்த ஐவரோடு ஒருவராக தேரியிலே அமர்ந்து அந்த தெய்வ பலத்தோடு துணையோடு தான் இந்த கௌரவர்களை வென்றார். இறைவன் மட்டும் உங்கள் பக்கம் இருந்து விட்டால் எளிதில் வெற்றி பெற்று விடலாம். இதை தான் நான் சொல்ல போறேன். அப்படி இப்படி அப்படின்லாம் நான் சொல்வதை விட எளிமையா சொல்றேன். இந்த காலகட்டம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சரிதான், நல்ல இடமாற்றம் ஏற்படும். பிரிதல், அதாவது கணவன் மனைவி பிரிதல், தாய் தந்தையர் பிரிதல், இந்த மாதிரி பிரிதல் சம்பந்தமான சில இதெல்லாம் நடக்கும். கவனமா இருக்கணும். அதை பற்றிலாம் கவலைப்படாது. ஏன்னா செவ்வாய் துணை இருக்கின்றார். களத்திரகாரகர் சுக்கிரனோ வக்ரம் நீங்கி இருக்கின்றார். வக்ரமாய் வக்ரம் நீங்கிய போகின்றார். அதனால அதை பத்தி கவலைப்படாது. புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய். அதனால இந்த ஜென்ம சனி காலத்துல பிரிதல் ஏற்படும். பிரிதல்னா கணவன் மனைவி பிரிதல் இல்லை, இடத்தை விட்டு இடம் மாறலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தொழில் ரீதியாக வேற இடத்துக்கு போயிருக்கலாம். கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், விட்டு கொடுக்கணும். கண்டிப்பா செஞ்சுதாங்க ஆகணும், வேற வழியே இல்லை. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். மனைவியை இழந்து விட்டாலோ, மனைவி கணவனை இழந்து விட்டாலோ அதுக்கு ஈடே கிடையாதுங்க. அந்த வகையில பார்க்கும்போது மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் 12க்கு அந்த ஜென்ம சனியாக வருகின்றார். அதே நேரத்தில் Sani Bhagavan உங்களினுடைய 3, 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்தில் உங்கள்கிட்ட இருந்த ராகு நகர்றாருங்க, போதுங்க. அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி உடையும் மனதையும் செலுத்திய ராகு உங்கள்கிட்ட இருந்து விலகி கும்பத்துக்கு போயிட்டார். கவலையே பட வேண்டாம். நிம்மதியான ஒரு தருணம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய தருணம். ஜென்ம சனியின் பொழுது அற்புதமான நற்பலனை பெற்றவரை நான் சந்தித்திருக்கின்றேன். அரசியல், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில மலம் மலனம் முன்னேறியவரை பார்த்திருக்கின்றேன். இவ்வளவுதான் என்று மருத்துவர் கைவிட்டவர் கூட குணமாகி வருவதை எல்லாம் பார்த்திருக்கின்றேன். இதற்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிடன் அல்லவா, சோழி பிரசன்ன ஜோதிடன் அல்லவா, அந்த பிரசன்ன முறையில பார்க்கும் பொழுது தெய்வ பலம் அந்த தேக பலத்தையும் மனோபலத்தையும் கூட்டி வந்தது. அந்த தெய்வ பலம், அந்த மனோபலமானது ஒரு ஒரு பூனை, மதில் மேலே நிற்கிற ஒரு பூனை எடுத்துக்கல, அது வலம் போகிறதா இடம் போகிறதான்னு கலங்கிய நிலையில அது நேருவாக நகர்த்தி வந்தது. மனசையும் உடலையும் அற்புதமாக கலது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், வெற்றியை நோக்கி நகர்வீர்கள், வெளிநாடு யோகம் கிட்டும், அத்தனையும் கிடைக்கும். ஜென்மசனி காலத்தில் பொறுமையும் நிதானமாக இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்தில் ஒன்றே ஒன்று, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்தவன் குரு மாதிரி நவகிரகங்களின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், சூரிய பகவான் என்றே சொல்வார்கள். அவரை ஒரு 4 மணி நேரம் ஒரு ஆள் நிறுத்தி உட்காரியா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டான். யாரு? அசுர கிரகமாகிய நிழல் கிரகமாகிய ராகு. சூரிய கிரகணம் இந்த காலகட்டத்தில் நடக்குது பாருங்க.
யாராக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் கலங்கித்தான் போக வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த 2025 29ஆம் தேதி பகலில் சூரிய கிரகணம், இரவுல பார்த்தீங்கன்னா sani Peyarchi. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தந்தைக்கும் பிள்ளைக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை வரதான் செய்யும். கவலைப்பட வேண்டாம், அது படிப்படியாக குறையும். தனிமையில் நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களுக்கு நீங்க நான் இருக்கிற கவலைப்படாதீங்கன்னு சொல்லாதீங்க. உங்களுடைய அந்தரங்க விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க, இது போதும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் Sani Bhagavan உடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போனால் தந்தை வழி சாபம். தந்தைன்னா உங்கள் அப்பா, தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், அவங்களுடைய வழியில் ஏதோ ஒரு சாபம் உங்களை துரத்துகின்றது. அதைத்தான் மீனராசிக்கு இப்போ சோழி பிரசனத்தில் சொல்கிறேன். முடிந்தால் இந்த சாப பாவங்களை நீக்குவதற்கு பொன்னும் பொருளும் தேவையில்லை. தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிசைநல்லூர் என்ற ஒரு அற்புதமான சிவாலயம், பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஆலயம் சென்று ஒரு 3 மணி நேரம் உட்கார்ந்து மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. நெய்யோ நல்லெண்ணெய்யோ விளக்குக்கு கொடுங்க. ஒரு திரி வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. பாலோ பன்னீரோ தேனோ அபிஷேகத்திற்கு கொடுத்து 3 மணி நேரம் உட்கார்ந்துருங்க. 1000 வேலைகள் இருந்தாலும் மனமுருக அந்த சிவனின் திருப்பாதம் துறவிகளானால் ஜென்மசனி கடந்த காலத்தில் நான் இதைத்தான் சொன்ன பரிகாரமா. எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டு இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நான் சந்தித்திருக்கின்றேன். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று வழிபடுவதோடு இந்த ஜென்மசனி காலத்துல ஒரு கற்பக தரு, ஒரு நிழல் தரும் மனம், பசித்த வயிற்றுக்கு ஒரு கவல சாதம், தவித்த வாய்க்கு கொஞ்சம் தண்ணி தரக்கூடிய ஒரு இடம்னா பாதசனீஸ்வரர் ஆலயம் தான். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் என்ன அழகு, என்ன அற்புதம். கண்கலங்கியவருடைய கண்ணீரை துடைத்ததை நான் பார்த்திருக்கின்றேன். ஏன் நானே அந்த நிலையில் நின்றிருக்கின்றேன். அந்த ஆலயம் சென்று அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு உச்சி முதல் பாதத்தில் அபிஷேகம் பண்ணுங்க. இடது கையில் வில்லம்பு, வலது கையில் சிவலிங்கம் தாங்கி சிவ பக்தனாக நிற்கின்றார். அவர் பாதம் தொட்டு வழிபடுவது Sani Bhagavan உடைய பார்வையினுடைய 3 7 10 பார்வையோடு Sani Bhagavan அந்த 12ஆம் இடத்திற்கு வருகின்ற நிலையில ஜென்ம சனி அவர் நிலைந்து உங்களை காப்பார். ஒரு பொன் வைக்கின்ற இடத்துல ஒரு பூ வைக்கின்ற நிலையை தருவார். கவலையே பட வந்த 2025 12 ராசி 27 நட்சத்திரத்துல முதன்மையாக இழந்ததை திரும்ப பெற்ற ஒரு ராசி எதுன்னா அது மீனராசியாகத்தான் அமையும்.